Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃப்ரூட்டி பாருங்கள், பார்க்கும்போதே குடிக்கணும் போல் இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கின அதே ஃப்ரூட்டி டேஸ்ட்லேயும் நம்ம வீட்லேயும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவே செய்யலாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு ரொம்ப ஒரு பொருள் தேவை அப்படின்லாம் கிடையாதுங்க. மாம்பழம், மாங்காய், சீனி, அவ்வளோதான். சீனின்னு சொல்கிறது சுகருங்க. இப்போ மாம்பழத்தை நல்லா பழுத்த மாம்பழத்தை தோல் சீவி கட் பண்ணி ரெண்டு கப்பளவு எடுத்துக்கோங்க. அரை கப்பளவு மாங்காய் எடுத்துக்கோங்க. மாங்காய் கண்டிப்பாக போடணும், போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். ஒன்றரை கப்பு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நான் ஒன்றரை லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப்பு மாம்பழம், அரை கப்பு மாங்காய், ஒன்றரை கப்பு சுகர், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கப் அளவு தண்ணியும் விட்டு குக்கரை மூடி விசில் வச்சு ரெண்டு விசில் வைக்கலாங்க. வச்சு இறக்கிடலாம். இப்படி செய்கிறப்போ அந்த ஃப்ரூட்டியோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு இந்த ஃப்ரூட்டி ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பீங்க. அப்பப்போ தேவைக்கு இந்த மாதிரி ரெண்டு கப்பு போட்டு நீங்கள் ஃப்ரூட்டியாக செஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தமாக செய்து வச்சா அது ரொம்ப நாளைக்கு வராதுங்க. அதனால் நீங்கள் எப்போ தேவையோ ஒரு ஒரு வாரத்துக்கு வேணால் இந்த இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுட்டு அந்த மாம்பழத்தை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்ம குக்கரில் இருந்த அந்த தண்ணி வடிகட்டி இருக்கோம்ல, இந்த தண்ணி மட்டும் போதும். அப்படி மாம்பழத்தை அரைச்சி அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பச்சை தண்ணியெலாம் விட்டு நம்ம ஸ்டோர் பண்ணால் கெட்டு போயிடும். நம்ம எப்போ தேவையோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு பிள்ளைங்களுக்கு ஐஸ் க்யூப் போட்டு கொடுங்க, ரொம்ப இஷ்டமாக குடிப்பாங்க. உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் இப்போ தண்ணி இதில் ஒரு கப்பு தண்ணி விட்டு நான் அரைக்க போகிறேங்க. இப்போ மாம்பழத்தை மட்டும் நான் அரைச்சிட்டு வந்தேன், அதில் ஒரு கப்பு தண்ணி விட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா இது இன்றைக்கி ஃபுல் இது ஃபுல்லுமே நான் ரெண்டு நாளில் காலி பண்ணிடுவோம். அதனால தான் நான் பச்சை தண்ணி விட்டு அரைக்கிறேன். நீங்கள் ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா குக்கர்லேருந்து எடுத்த மேனி அரைச்சி வச்ச அந்த கலவையை மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்ச கலவையை நல்லா வடிகட்டிக்கலாம். நைஸ் வடிகட்டி வச்சு வடிகட்டுங்க, அப்போனா நல்லாயிருக்கும், ஃப்ரூட்டி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் பார்க்குறது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. நான் இதை ரெண்டு நாளைக்கு உள்ளே காலி பண்ணிடுவேன். அதனால் நான் can water தான் ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். அந்த இனிப்பு புளிப்பு அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு பாட்டிலில் அடைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டூ டேஸில் இது காலி பண்ணிடணுங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கங்க.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.